ரஜினியா விஜயா? போட்டியில் வென்றது யார்? வெளியான லியோ ஜெயிலர் TRP rating. விஜயின் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படமும் ரஜினியின் நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படமும் சன் டிவியில் ஒளிபரப்பாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து இரு படங்களின் TRP rating பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது. கடந்த சில மாதங்களாகவே ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களிடையே கடுமையான மோதல்கள் நிலவி வருகின்றது. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது superstar என்ற பட்டம்தான். tamilcinema வில் அடுத்த superstar vijay தான் என விஜய் ரசிகர்களும், என்றுமே நிரந்தர superstar rajinikanth என ரஜினி ரசிகர்களும் கூறி வந்தனர். இதன் காரணமாகவே இருவரின் ரசிகர்களுக்குள்ளும் மோதல் வெடித்தது. மேலும் ஜெயிலர் இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி பேசியதும் லியோ வெற்றி விழாவில் விஜய் பேசியதும் சில சலசலப்புகளை ஏற்படுத்தியது. இருப்பினும் லியோ வெற்றி விழாவில் விஜய் பேசும்போது ஒரே superstar rajinikanth என கூறி இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ரஜினியின் நடிப்பில் கடந்த சில ஆண்டுகளாக வெளியான திரைப்படங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெறவில்லை. எனவே ஜெயிலர் திரைப்படத்தை எப்படியாவது வெற்றி படமாக கொடுக்க வேண்டும் என தீவிரமாக இருந்து வந்தார் ரஜினி. அதை போலவே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியான ஜெயிலர் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் வரை ஜெயிலர் திரைப்படம் வசூலித்தது. இதன் மூலம் ரஜினி தான் ஏன் சூப்பர் ஸ்டாராக இருக்கின்றேன் என மீண்டும் தன்னை விமர்சித்தவர்களுக்கு உணர்த்தினார். இந்திய திரையுலகிலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான திரைப்படம் தான் லியோ. லோகேஷ் மற்றும் விஜய் கூட்டணியில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியான லியோ திரைப்படம் சற்று கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. இருப்பினும் விஜயின் நடிப்பு அபாரமாக இருந்ததாக பலரும் பாராட்டினார்கள். விஜய் படம் என்பதாலும் படத்திற்கு மிகப்பெரிய ஹைப் இருந்ததாலும் லியோ வசூலில் அடித்து நொறுக்கியது. இப்படமும் கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் வரை வசூலித்தது. இதையடுத்து வசூலில் முன்னிலை பெற்றது லியோவா இல்லை ஜெயிலரா என மீண்டும் விஜய் மற்றும் ரஜினி ரசிகர்கள் மோதலில் இறங்கினார்கள். இந்த நிலையில் லியோ மற்றும் ஜெயிலர் என இரு படங்களும் சன் டிவியில் ஒளிபரப்பாகிவிட்டது. எனவே இவ்விரு படங்களில் எந்த படம் TRPயில் சாதனை படைத்தது என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருந்து வந்தார்கள். அதன் ரிசல்ட் தற்போது தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சன் டிவியில் ஒளிபரப்பான லியோ திரைப்படம் TRPயில் 16 புள்ளிகள் பெற்றது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சன் டிவியில் ஒளிபரப்பான ஜெயிலர் திரைப்படம் 15 புள்ளிகளை பெற்றதாக தகவல் வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட இரு படங்களின் TRPயும் ஒரே லெவலில் தான் இருக்கின்றது. இருப்பினும் லியோவின் TRP rating என்பது சற்று அதிகமாக பதிவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.